வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 16/4/5126 நாள் 1/8/2025 ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்து விடுகின்றோம். இன்றைய தினம் ஆடி மாதம் திருத்தீய பிருகவாசனம், அதாவது மூன்றாவது வெள்ளிக்கிழமை. நமது சேனலிலே லலிதா சகஸ்ரநாமம் திருசிரி பாராயணம் வீடியோ பதிவானது இருக்கின்றது. தாங்கள் அனைவரும் காலை வேளையிலேயே ஸ்நானம் செய்துவிட்டு பூஜை அறையிலே தீபத்தை ஏற்றி சுவாமி படம் அனைத்திற்கும் அலங்காரம் செய்து அந்த லலிதா சகஸ்ரநாமம் திருசிரியை தங்களது கிரகங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சாத் ஆதிபராசக்தியாக இருக்கக்கூடிய லலிதா பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாவதாக, இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் அஷ்டமி திதி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம்.
தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆஷாட மாசே ஆடி மாதம் 16/4/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி 1/8/2025 ஆகஸ்ட் மாதம். காலையில் சூரிய பகவான் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:05. அயனம் தட்சிணாயினி, ருது கிரீஷ்ம ருது. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கும் மாதம் ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே. சந்திர பகவான் வளர்ந்து பிறகு தேயும் மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி 60 நாழிகை காலை முதல் நாள் முழுவதும். இன்றைய சிராத்த திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சூராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமியாம் அஷ்டமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சிராவண மாதம் ஆவணி மாதம் சிம்ம மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக என்றுதான் செய்ய வேண்டும். வாசரமானது பிருகவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சுவாதி நட்சத்திரம் 56 நாழிகை 58 வினாடி. பின்னிரவு சனிக்கிழமை என்ற அதிகாலை 4:52 வரை. அதன் பிறகு அனுராதா நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரமானது ஆரம்பமாகின்றது. யோகமானது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக ஆடி மாதத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஆடி மாதம் 3ஆம் வெள்ளிக்கிழமை திருதினஸ்பிரு. ஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் காஞ்சிபுரம் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் ஏகாம்பரநாதர் திருக்கோவிலில் வெள்ளை யானை வாகனத்தில் உற்சவமானது நடைபெறும். இன்றைய ராகுகாலமானது காலை 10:35 முதல் நண்பகல் 12:05 வரை.
யமகண்டமானது பிற்பகல் 3:05 முதல் மாலை 4:35 வரை. குளிகை காலமானது காலை 7:35 முதல் 9:05 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சுக்லபக்ஷ வளைபிறை அஷ்டமி திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8:56 முதல் பிற்பகல் 3:34 வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3:34 முதல் இரவு 10:12 வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10:12 முதல் பின்னிரவு சனிக்கிழமை என்ற அதிகாலை 4:52 வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு சனிக்கிழமை என்ற அதிகாலை 4:52 சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததாஸ்து.